Kishkindha Kandam Valivadham. Sugreevan தனது அண்ணன் வாலியினால் ராஜ்யத்தையும் மனைவியையும் இழந்து தற்போது காட்டில் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ராமர் தனது மனைவி சீதையை தேடிச் செல்லும் போது கபந்தன் என்ற ஒரு ராட்சசன் சாப விமோசனம் பெற்றான். சீதை இருக்கும் இடம் தெரியாமல் தேடிக்கொண்டிருக்கும் நீங்கள் சுக்ரீவனின் நட்பை பெற்றுக்கொள்ளுங்கள். அவருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். உங்களுக்கு அவர் உதவியும் செய்வார். ராமரும் லட்சுமணனும் ரிச்சியமுக மலைக்கு வந்து சுக்ரீவனை தேடினார்கள். இதனைக் கண்ட சுக்ரீவனின் ஒற்றர்கள் வில்லும் அம்பும் வைத்துக் கொண்டு இருவர் வனத்தில் யாரையோ தேடுகின்றார்கள் என்று சுக்ரீவனிடம் செய்தி சொன்னார்கள். வாலியின் நண்பர்கள் தம்மை அழிக்க இங்கு வந்திருக்கின்றார்களோ என்று சுக்ரீவன் பயந்தான். ராமர் இருக்கும் இடத்திற்கு அனுமன் ஒரு பிராமண வடிவமெடுத்து சென்றார். அவர்களின் கதையை கேட்ட அனுமன் அவர்களை சுக்ரீவனிடம் அழைத்து சென்றார். ராஜகுமாரனே, வானரமான என்னுடைய நட்பை நீங்கள் தேடி வந்ததினால் இப்போதே உங்களை நட்பை ஏற்றுக்கொள்கிறேன். என்னுடைய நட்பையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று தனது கையை நீட்டினார். சுக்ரீவன் தன்னுடைய அண்ணன் வாலியால் தனக்கு ஏற்பட்ட துக்கத்தை பகிர்ந்து கொண்டான். எனது அண்ணன் வாலியால் ராஜ்யத்தையும் இழந்து மனைவியையும் இழந்தேன். நீங்கள் வாலியை கொன்று என் துக்கத்தை தீர்த்து எனக்கு ராஜ்யத்தையும் மனைவியையும் திரும்பப் பெறும்படி செய்யுங்கள் என்றான் சுக்ரீவன். அதற்கு ராமர், அறம் தவறி உன்னுடைய மனைவியை தூக்கிச் சென்ற வாலியை கொல்வேன், இது நிச்சயம். Vali வானர அரசனாக கிஷ்கிந்தை நாட்டை அரசாண்டு வந்தான். மிகவும் வலிமையானவன், பராக்கிரமசாலி. வாலிக்கும் மாயாவி என்ற அசுரனுக்கும் முன் விரோதம் நீண்ட நாட்களாக இருந்தது. ஒரு நாள் இரவில் மாயாவி கிஷ்கிந்தைக்கு வந்து வாலியை யுத்தத்துக்கு அழைத்தான். மாயாவியின் கர்ஜனையில் கோபம் கொண்ட Vali மாயாவியை எதிர்க்க அரண்மனையிலிருந்து சென்றார். நானும் அவருக்கு உதவியாக சென்றேன். காட்டில் இருந்த குகையில் மாயாவி ஒளிந்து கொண்டான். நான் உள்ளே செல்ல முயற்சித்தேன். Vali என்னை தடுத்து நிறுத்தி, நான் ஒருவனே அவனை கொல்ல வேண்டும், நீ இங்கேயே இரு என்று எனக்கு உத்தரவிட்டு என்னை குகைக்கு வெளியில் நிறுத்திவிட்டு உள்ளே சென்றார். குகைக்கு உள்ளே சென்றவன் பல நாட்களாகியும் வெளியே வரவில்லை. ஒரு நாள் உள்ளே இருந்து பல அசுரர்களின் கத்தும் பெருங்கூக்குரல் கேட்டது. வாலியின் கதறல் சத்தமும் கேட்டது. அதன் கூடவே குகைக்குள்ளிருந்து இரத்தமாக வெளியே வந்தது. அதனை கண்டதும் அசுரர்கள் பலர் சேர்ந்து வாலியை கொன்று விட்டார்கள் என்று எனக்குள் தீர்மானித்துக் கொண்டேன். அண்ணனை கொன்ற அசுரர்களை பழி தீர்க்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அதன்படி அசுரர்கள் குகைக்குள்ளேயே கிடந்து தவிக்கட்டும் என்று ஒரு பெரிய பாறையை வைத்து குகையை மூடிவிட்டு அரண்மனைக்கு கவலையோடு திரும்பினேன். கிஷ்கிந்தை நாட்டில் அரசனில்லாமல் இருக்கக்கூடாது என்று அனைவரும் என்னை வற்புறுத்தி அரசனாக எனக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார்கள். குகைக்குள் பல நாட்களாக நடந்த சண்டையில் மாயாவியையும் அவனது அசுர கூட்டத்தையும் அழித்துவிட்டு குகை வாயிலுக்கு Vali திரும்பி வந்தான். சுக்ரீவா சுக்ரீவா என்று கூப்பிட்டான். நான் அங்கில்லாதபடியால் அவரது குரல் எனக்கு கேட்கவில்லை. தனது வலிமையினால் குகை பாறையை உடைத்துவிட்டு அரண்மனைக்கு திரும்பி வந்தான். நான் அரசனாக இருப்பதை பார்த்து கோபமடைந்த Vali என்னை திட்ட ஆரம்பித்தான். இந்த ராஜ்யம் உங்களுடையது, அதனை பெற்றுக்கொண்டு அரசனாக முடிசூடிக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடம் எப்பொழுதும் போலவே உங்களுக்கு அடிபணிந்து நடந்து கொள்வேன் என்று அவரது காலில் விழுந்தேன்.
Vali நான் சொல்வதை நம்பாமல் ராஜ்யத்திற்காக கொல்ல முயற்சித்தேன் என்று என் மீது பழியை சுமத்தினான். அடுத்த முறை எங்காவது பார்த்தால் கொன்று விடுவேன் என்று சொல்லி நாட்டை விட்டே துரத்திவிட்டான். அணிந்திருந்த உடைகளுடன் அவமானப்பட்டு மனைவியை இழந்து அங்கிருந்து வெளியேறி இங்கு ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். வாலியின் பராக்கிரமத்தைப் பற்றி உங்களிடம் சொல்ல வேண்டியது எனது கடமை. ஒரு காலத்தில் எருமை வடிவம் பெற்ற துந்துபி என்ற அசுரன் தவம் செய்து தான் பெற்ற வரத்தினால் 1000 யானைகளின் பலத்தை அடைந்தான். துந்துபி வாலியுடன் சண்டையிட கிஷ்கிந்தைக்கு வந்தான். சண்டையிட நீ விரும்பினால் இப்போதே சண்டையிடலாம் வா என்று அசுரனை பிடித்து தூக்கி தரையில் எறிந்தான். செத்து விழுந்த துந்துபி அசுரனை தூக்கி வீசினான் Vali. அசுரன் ஒரு யோசனை தூரம் போய் விழுந்தான். அசுரன் விழுந்த இடத்திலிருந்து தெறித்த இரத்த துளிகள் காற்றில் பரவி அருகில் இருந்த மதங்க முனிவரின் ஆசிரமத்தில் விழுந்தது. இந்த ஆசிரமம் இருக்கும் காட்டிற்குள் Vali வந்தால் இறந்து விடுவான் என்று வாலியை சபித்து விட்டார் மதங்க முனிவர். ராமரிடம் சுக்ரீவன் வாலியை பற்றிய வேறொரு முக்கியமான செய்தியை தங்களிடம் சொல்ல வேண்டும் என்று சொல்ல ஆரம்பித்தான். Vali மிகப்பெரிய சிவபக்தன். அமிர்தம் பெறுவதற்கு பாற்கடலை கடையும் போது Vali தேவர்களுக்கு உதவி செய்தான். அதனால் பஞ்சபூதங்களின் வலிமையையும் பெற்றான். இந்திரனிடமிருந்து Vali ஒரு வரத்தை பெற்றிருக்கின்றான். அந்த வரத்தின்படி வாலியுடன் யுத்தம் செய்பவர்களின் சக்தியில் பாதி சக்தி வாலிக்கு சென்றுவிடும். ராமர் சுக்ரீவனிடம், நீ வாலியை யுத்தத்திற்கு கூப்பிடு. நீங்கள் இருவரும் போர் செய்யும் போது மறைவிடத்திலிருந்து அம்பு ஒன்றினால் வாலியை கொல்வேன் என்று ராமர் கூறினார். சுக்ரீவன் தனது பயத்தை நீக்கி ஓர் உயரமான இடத்திலிருந்து கொண்டு வாலியை போருக்கு வருமாறு கூவி அழைத்தான். அதை கேட்ட Vali பெரும் கோபத்துடன் அரண்மனையை விட்டு வெளியே வந்தான். இருவருக்குமிடையே பயங்கரமான சண்டை நடந்தது. சண்டை ஆரம்பித்ததும் இருவரில் யார் சுக்ரீவன் யார் Vali என்று ராமரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. சுக்ரீவன் அடிபட்டு தன் உயிர் போகும் தருவாயில் ராமர் ஒன்றும் செய்யவில்லையே என்று ஏமாற்றமடைந்தான். மதங்க முனிவர் Vali நுழைந்தால் இறந்து விடுவான் என்று சாபமிட்ட ரிச்சமுக காட்டிற்குள் ஒரே ஓட்டமாக ஓடினான் சுக்ரீவன். ராமர் லட்சுமணன் இருவரும் மிகவும் அடிபட்டு துக்கத்திலிருந்த சுக்ரீவனிடம் சென்றார்கள். உங்களை நம்பி சென்ற நான் இப்போது எனது உடல் முழுக்க காயங்களுடன் உயிர் தப்பி வந்திருக்கின்றேன். ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டான். ராமர் சுக்ரீவனிடம், என்னை கோபிக்க வேண்டாம். நீங்களும் வாலியும் உயரம், உடல் பருமன், ஆடைகள், அணிகலன்கள், நடை, உடை அனைத்திலும் ஒரே மாதிரி இருந்தீர்கள். Vali இவன் தான் என்று எனக்கு உறுதியாக தெரியாமல் சந்தேகத்தின் அடிப்படையில் அம்பெய்து அது உங்களை கொன்றுவிட்டால் என்ன செய்வது என்று அமைதியாக இருந்துவிட்டேன். மீண்டும் வாலியை சண்டைக்கு அழையுங்கள். உங்கள் இருவரில் யார் Vali என்று நான் தெரிந்து கொள்ள இப்போது மாற்று ஏற்பாடு செய்து விடுவோம். ராமர் லட்சுமணனிடம், அழகிய பூக்கள் நிறைந்த கொடியை கொண்டு வந்து சுக்ரீவனிடம் கொடுத்துவிடு. சுக்ரீவன் அதை அணிந்து கொண்டு சண்டை போடட்டும். அதை வைத்து யார் Vali என்று எளிதில் கண்டுபிடித்துக் கொள்வேன். ராமர் மரத்திற்கு பின்பு நிற்பதை பார்த்து கொண்ட சுக்ரீவன் Vali வெளியே வா என்று கத்த ஆரம்பித்தான். இருவருக்கும் இடையே சண்டை மூர்க்கமாக நடைபெற்றது. ராமர் தன் அம்பை வாலிக்கு குறிவைத்து விடுத்தார்.
அம்பு ஆச்சா மரத்தை துளைத்தது போல் வாலியின் வஜ்ரம் போன்ற உடலை துளைத்தது. பட்ட மரம் வீழ்வது போல் Vali கீழே விழுந்தான். தன் மீது ராமர்தான் அம்பு எய்திருக்கிறார் என்பதை உணர்ந்த Vali ராமரிடம் பேச ஆரம்பித்தான். நல்ல அரச குடும்பத்தில் பிறந்து இப்படி ஒரு பாவத்தை செய்து அரச பதவிக்கு தகுதியானவன் அல்ல என்று காட்டிவிட்டாய். நீ முறை தவறி என்னை கொன்று பெரும் பாவத்தை செய்துவிட்டாய். உன்னிடமா நான் சண்டையிட்டுக் கொண்டிருந்தேன்? என் கண்களுக்கு தெரியாமல் மறைந்திருந்து என் மேல் அம்பு எய்தி விட்டாய். என் முன்பு நின்று என்னுடன் நீ சண்டையிட்டிருந்தால் இந்நேரம் என்னால் கொல்லப்பட்டிருப்பாய். நான் தனிப்பட்ட முறையில் உனக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை. அப்படியிருக்கும் போது என்னை கொல்ல உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று கடுமையான வார்த்தைகளால் ராமரிடம் பேசினான் Vali. ராமர் வாலியிடம் பதில் சொல்ல ஆரம்பித்தார். அரசர்களுக்கு தவறு செய்யும் எல்லா மனிதர்களையும் விலங்குகளையும் தண்டிப்பதற்கான முழு அதிகாரம் உள்ளது. காமத்தாலும் பேராசையாலும் நீ பாவகரமான செயல்களைச் செய்தாய். குறிப்பாக உனது இளைய சகோதரன் சுக்ரீவனின் மனைவியான ருமாவை கைப்பற்றி அவளை உனது மனைவியாக்கிக் கொண்டாய். இந்த ஒரு பாவச் செயல் போதும் உன்னை நான் தண்டிப்பதற்கு. சத்திரியர்கள் வேட்டையாடும் போது கவனமின்றி இருக்கும் மிருகங்களை மறைவான இடத்திலிருந்து அம்புகளால் தாக்குவதுண்டு. நீ ஒரு வானரம் என்பதால் மறைந்திருந்து முன்னறிவிப்பின்றி உன்னை தாக்கியதில் எந்த தவறும் இல்லை. சுக்ரீவன் முதலில் என்னை சரணடைந்து தனக்கு உதவுமாறு வேண்டினான். உன்னை கொல்வதாக நான் சுக்ரீவனுக்கு வாக்குறுதி அளித்துவிட்டேன். உன்னை அழிக்க உனது முன்னால் வரும்போது நீயும் என்னை சரணடைந்து அடைக்கலம் கொடு என்று கேட்டால் அப்போது என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்கை மீறியவனாவேன். அதை தவிர்ப்பதற்காகவும் சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காகவும் மறைந்திருந்து அம்பு செலுத்த வேண்டியிருந்தது என்று சொல்லி முடித்தார் ராமர். ராமரின் பதிலில் திருப்தி அடைந்த Vali தவறு தன்னுடையது தான் என்று உணர்ந்து மனம் மாறி ராமரிடம் நான் தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி உயிர்விட்டான். கதைகளை கேட்க இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் press subscribe button. Siva Yazhi at AI Divine Tales. Subscribe செய்து இருந்தால் லைக் அண்ட் ஷேர். நன்றி, வணக்கம்.